Hello friends, hi, welcome to Meena sweet home. எப்படி இருக்கு பாருங்க இயற்கையெல்லாம் நம்ம வீட்டுக்கிட்ட. இது நித்தியமல்லி, இது வேப்ப மர காற்று, சும்மா குளு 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 குளுன்னு இருக்கு. எப்படி தெரியுமா, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, அப்படி இருக்கு. சரி ஓகே, எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கீங்க? சண்டே எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா, என்ஜாய் பண்றீங்களா? ஃபஸ்ட்டு எப்படி இருக்கு இந்த வீடியோன்னு சொல்லுங்க. அப்படியே பால்கனியில் நின்று ஊரெல்லாம் வேடிக்கை பார்க்குறது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இதுவும் வாடகை வீடு தான், ஆனால் கொஞ்சம் ஜாஸ்தி வாடகை இருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு இருந்த வீடை மறக்கவே முடியாது. ஒரு பத்து வருஷம் அனுபவம் அது. கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அங்கே தான். ஆனால் முக்கியமாக கோவிலை விட்டு போகக்கூடாதுன்னு தான் நான் அங்கேயே இருந்தேன். ஆனால் வந்து இந்த வெயில் டைமில் வந்து சுத்தமாக மெயினாக தண்ணி வராது, ஒரு பிரச்சனை. இன்னொரு விஷயம், காற்று சுத்தமாக வராது. நம்ம வீட்டுக்குள்ளே அப்படியே சொர சொர சொரன்னு ஊற்றிக்கிட்டே இருக்கும். இங்கே கொஞ்சம் அந்த ப்ராப்ளம் இல்லை. யாருக்குன்னா வீட்டில் வெயில் அடிக்குதுன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. என்ன, எங்கள் வீட்டுக்கு வந்து தூங்கிட்டு காலைல எழுந்துச்சி போயிருங்க. சொந்தமாக வீடு கட்டினாலும் கூப்பிடுவேன். இது வாடகை வீடு தான் இருந்தாலும் கொஞ்சம் பசங்களோட சந்தோஷமும் நம்மளும் கொஞ்சம் இருக்கலாம்னு சொல்லி தான் அந்த வீடு பார்த்துருக்கேன். சரி, எப்படி இருக்கு உங்களுக்கு, பிடிச்சிருக்கா? சரி, அப்புறம் அந்த வீடியோ எதுக்குன்னா, இப்போ வந்து வெயில் ரொம்ப ஓவராயிடுச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்க, குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், அதுங்களுக்கெல்லாம் சாப்பிடவே பிடிக்காது. மெயினான விஷயம் தண்ணி நல்லா குடிங்க, கொடுங்க குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி நம்ம பெரியவங்களாம் என்ன பண்ணுறது தெரியுமா, தண்ணியில் சப்ஜா விதையை ஊற போட்டுட்டு, அதாவது ஊற போடுறதுன்னா எப்படி, நீங்கள் தண்ணியில் சும்மா அப்படியே போட்டுட்டுலாம் வராதிங்க. ஒரு ஒரு மணி நேரமாவது கண்டிப்பாக சப்ஜா விதை ஊறி இருக்கணும். ஊறிட்டு நம்ம தண்ணி வாட்டர் பாட்டில்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், ஊறினது போட்டு டெய்லி குடிங்க. அது வந்து வயிறு வந்து நம்ம வெளியிலலாம் வெயில் அலையிறோம். நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், ஆனால் ஆஃபீஸில் இருந்தாலும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப தாங்கவே முடியல, என்னாலே முடியல. அப்படியே சொர சொர சொரன்னு ஊற்றுது. ஏன்னு கேளுங்க, எங்கள் ஆஃபீஸில் ஏசிலாம் ரிப்பேர் ஆகிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. என்னால் முடியல, என்னாலே முடியல.
ரெண்டு நாளைக்கேவாம்மா?
ஆமாம், ஆஃபீஸை விட்டு நான் டெய்ல என்னால் டெய்லி வரவே முடியல ஆஃபீஸை விட்டு.
அப்ப நாங்களாம்
அப்படியே அப்படியே ஆஃபீஸ் பாருங்க, அந்த கதவை விட்டு அப்படி கால் எடுத்து வெளியே வச்சுட்டா போதும்டா, அப்படி ஊற்றுது.
வெயில்ல போற நாங்களாம் அப்போ ஆ இருக்கும்.
அப்புறம் அப்படியே நம்ம மேக்கப் மேன் டச்சப் பண்ணுற மாதிரி நம்மளே பண்ணிட்டு வர வேண்டியது இருக்குது. முடியல ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. சரி ஓகே, நீங்களாம் என்ன பண்ணுங்கள், உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க. வயிறு வந்து இந்த சூட்டுனால உஷ்டம் பிடிக்கும். இன்னொன்று குழந்தைங்களுக்கு வந்து யூரின் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி நல்லா குடிக்க சொல்லுங்கள், மெயினான இது. அப்புறமா இந்த கடையிலலாம் ஜூஸை வாங்கி கொடுத்து கெடுத்து அது வேற மூக்கில் சளி இதெல்லாம் எதனா ஆக்கி விட்றாதீங்க, குழந்தைங்களுக்கு பிரச்சனை வரும். வீட்டிலேயே நன்னாரி சர்பத்து, மோர், ஒன்றுமே இல்லை, பாலை தயிரை ஒரு அடி அடித்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு பச்சை மிளகாய் கிள்ளி போட்டோம்னா மோர் கொடுத்துடலாம்.
அம்மா சம்மர் ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க எத்தனை வாட்டி போட்டு கொடுத்தீங்க?
நாங்கள் குடித்தோம், நான் போட்டு குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு எத்தனை வாட்டி போட்டு கொடுத்தீங்க?
இவங்கெல்லாம் வந்து வெளியிலலாம் போகிறேன்னு சொல்லி சங்கீதா கதிர்லாம் நல்லா நல்லா சாப்பிட்றாங்க.
எப்ப நன்னாரி சர்பத் கொடுத்தீங்க?
ஸோ அதனால நான் வீட்டில் மோர் போட்டு குடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க சரியா? அதனால் நல்லா மோர் குடிங்க, சர்பத் குடிங்க. அப்புறம் கூலிங் ஐட்டமாக அந்த ஐஸ் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றது ரொம்ப அவாய்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தானாம்மா? எங்களுக்கெல்லாம் மோர் எங்கம்மா?
உங்களுக்கு மோர் போட்டால் செலவு ஜாஸ்தி ஆயிரும். அமைதி அமைதியாயிரு, செலவு ஜாஸ்தி செலவு ஜாஸ்தி ஆயிரும், அமைதியாயிரு, சரிங்களா?
நன்னாரி சர்பத். அப்ப சப்ஸ்கிரைபர்ஸ் பாவம்.
அதனால் போட்டு கொடுங்க. நன்னாரி சர்பத்து இனிமேல் நான் எல்லாம் வாங்கணும். ஏன்னா இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மளிகை ஜாமான் எதுவும் வாங்கலை. கொஞ்சம் அப்படியே பட்ஜெட் அப்படியே டைட்டாக இருக்குது. அதை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணணுன்னா சரி கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வாங்கலான்னு வெயிட்டிங்கில் இருக்கேன். அதனால் நீங்களும் சரி தண்ணி தண்ணி எவ் எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி நல்லதோ அவ்வளோக்கு அவ்வளோ கொடுங்க. அதே மாதிரி குழந்தைங்கள கொஞ்சம் வெளியில் கூட்டு போகிறீங்களா, கொஞ்சம் சேஃப்டியாக பாருங்கள், எங்கே போகிறாங்க வர்றாங்க. நம்ம இப்போ நம்ம பெரியவங்க என்ன பண்ணுறோன்னா, நமக்கு தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறோம். ஆனால் நம்ம கூட இருக்கிற குழந்தைக்கு தாகம் எடுக்கும், அந்த வறண்டு போகுன்ற ஒரு மைண்டு நமக்கு வரமாட்டேங்குது. அது எப்படின்னு தெரியல. எனக்கெலாம் வரும். நான் குடிக்கும் போதெல்லாம் கூட யார் இருக்காங்களோ அவங்கள தண்ணி குடிங்கன்னு சொல்லுவேன். யாராக இருந்தாலும் சொல்லுவேன். சங்கீதா இருந்தாலும் சொல்லுவேன், கதிரா இருந்தாலும் சொல்லுவேன்.
உங்க அம்மா உங்களுக்கு தண்ணி கொடுத்தாங்களா?
எடுத்துட்டு வாடா இங்க தண்ணின்னுவாங்க. எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்னு வச்சுக்கோ, கொஞ்சம் குடுங்கம்மா, ஃபுல் டம்ளர் காலி பண்ணிட்டு கையில கொடுத்துட்டு போய் புடிச்சு குடி,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தண்ணி தாகம் எடுத்தால் ஃபுல்லாக குடிச்சிருவேன் எப்பயுமே. எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, செம்பு செம்புனா அந்த செம்பில் ஃபுல்லாக குடிக்கணும்.
போய் புடிச்சு குடின்னுவாங்க.
ஆஃபீஸில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணுறதுனால யாரும் சப்பி குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டைலுக்கு இந்த அப்படி குடிப்போம்.
டாபிக்கை மாத்திட்டாங்க.
அதனால் நம்ம வீட்டில் வந்து நல்லா நிறைய தண்ணி குடிப்போம். அதனால் எனக்கு வீட்டுக்கு வந்தால் தான் தண்ணி நிறைய குடிப்பேன். இனிமேல் ஆஃபீஸ்லேயும் ஒரு செம்பு வச்சுக்கலான்னு இருக்கேன், யாருக்கும் கொடுக்காம. சரியா? ஏன் செம்பு ஏன் தண்ணி, சரிங்களா? ஓகே
என் தண்ணி தான் பாருங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்குலாம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்கள பத்திரமா பார்த்துக்கோங்க.
ஐஸ் வாட்டர் வேணுமா
குழந்தைங்களுக்கு வந்து முக்கியமாக அந்த தண்ணி அப் த வெயில் அடிக்கிறனால அதுங்களுக்கும் சாப்பாடே சாப்பிட பிடிக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி இதெல்லாம் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், ஐஸ் தண்ணி ரெடியாக
எனக்கு?
கொட்டிட்டா எருமாடு. சரி, இந்த கதிரை அப்படிதான் பண்ணுவான். செஞ்சு கொடுக்கறது மட்டும் அவன் ஆமாம், செய்யறது மட்டும் ட்ரை பண்ணான். அப்படி அப்படி இப்படி கிச்சனில் வந்து இப்படி இப்படி பார்ப்பான். என்ன சரியா? அதனால் அவனுக்கு இனிமேல் எதுவும் கிடையாது, கொடுக்கூடாதுன்னு இருக்கேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைய நல்லா பத்திரமா பார்த்துக்கோங்க. நீங்களும் நல்லா தண்ணி குடிங்க. மெயினான விஷயம் உடம்ப பாருங்க. அதாவது நம்ம பணம் சம்பாதிக்கிறது சம்பாரிச்சிடலாம் எப்போ வேணாலும், கை கால் சுகமாக நல்லா இருந்தால் சம்பாரிச்சிடலாம் கடவுள் புண்ணியத்தில். ஆனால் வந்து நம்ம நம்ம உடம்ப பார்த்துக்கிறதுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த தண்ணி குடிக்கிறது மெயின். மெயினாக தண்ணி குடிக்கணும் ஒன்று, நம்ம உடம்பு ப்ராப்ளம் வராமல் இருக்க. இன்னொன்று, தலைக்கு எண்ணெய் வைக்க சொல்லுங்கள். எங்கள் கதிர்லாம் வந்து அப்படி ஸ்டைலுக்கு வைக்கவே மாட்டான். நீங்கள் கேளுங்க, அம்மா நிறைய வச்சுட்டுமா அப்படி சொல்லுவான்.
கதிரவன் நீங்க வாங்க,
ஆனால் வைக்கவே மாட்டான் தலையில். மெயினாக நான் நல்லா வைப்பேன், சங்கீதாவும் வைக்கும், அதனால பிரச்சனை இல்லை.
உங்களை இன்டர்வியூ எடுக்க சங்கீதா வந்திருக்கேன்.
ஏன்னு கேளுங்க, என்ன அவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அதாவது தலையில ஈரப்பதம் எண்ணெய் பதம் இருந்துச்சுன்னா முகம் அழகு கொடுக்கும், ஷைனிங் கொடுக்கும். இந்த பொறி பொறியா வர்றதுலாம் வராது அப்படின்னு தெரியாது அவனுக்கு. நீங்களும் குழந்தைங்களுக்கு காலைல எந்திரிச்சோன்னே என்ன பண்ணுங்க தெரியுமா, சும்மா இப்படி ஸ்டைலுக்கு முடியல தடவாதீங்க, இந்த உச்சியில கொஞ்சம் தேங்காய் வைங்க, அது போதும். குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சூட்டை குறைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதனால உடம்ப நல்லா பார்த்துக்கோங்க.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக நம்ம வீட்டில் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து பிரதோஷம், நான் சாப்பிட மாட்டேன் கண்டிப்பாக. அதனால் பசங்களுக்கு மட்டும் இந்த ட்ரிப்ளிகேன் பிரியாணி வாங்கி கொடுத்தாச்சு. அது வந்து ஒரு கிலோ ஒன் செவன்ட்டி தான். பட்ஜெட்டில் துண்டு விழுந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் வாங்கிட்டு நான் கொஞ்சமாக சாம்பார் சாதம் சாப்பிட்டுக்கிட்டேன். சரியா? அதனால் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் இல்லை, அதனால் உடம்ப பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்தி சந்திக்கும் உங்கள் மீனா. பாய்.